பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச்சாரல்.
Pudukottai அருகே செம்பாட்டூர் கிராமத்தில் உள்ள கிராம நிர்வாக அலுவலர் கட்டடத்தில் விரிசல் ஏற்பட்டுள்ள நிலையில் வழக்கம் போல் அலுவலகம் திறக்கப்பட்ட போது மேற்கூரையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. நல்வாய்ப்பாக கிராம நிர்வாக அலுவலர் காயமின்றி உயிர் தப்பினார். சென்னை மாநகராட்சி சார்பில் கொடுங்கையூர் பகுதியில் தெருநாய்களுக்கு தடுப்பூசி போடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கால்நடை மருத்துவர்கள் முன்னிலையில் கொம்பு வலை வீசி பிடிக்கும் தற்காலிக பணியாளர்கள் தடுப்பூசி போட்ட பின்னர் நாய்களை விடுவிக்கின்றனர். மேட்டூர் அருகே கருமலை கூடலில் உள்ள அரசு உதவி பெறும் உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு தலைமை ஆசிரியர் ஒருவரே அனைத்து பாடங்களையும் எடுக்க வேண்டிய நிலை உள்ளது. அவர் விடுப்பு எடுக்க நேர்ந்தால் பள்ளிக்கு விடுமுறை அளிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே போதிய அளவில் ஆசிரியர்களை நியமிக்குமாறு பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதி ஒன்றில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பங்கேற்க பொதுமக்கள் ஆர்வம் காட்டாததால் முகாம் வெறிச்சோடி காணப்பட்டது. அளிக்கப்படும் மனுக்களுக்கு விரைந்து தீர்வு காணப்படுவதில்லை என பலரும் குற்றம் சாட்டியுள்ளனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் உள்ள வங்கியொன்றில் 6,47,000 ரூபாயை எடுத்துக்கொண்டு வெளியே வந்த சிதம்பரம் என்பவர் பணத்தை தனது இருசக்கர ஊர்தியில் வைத்துவிட்டு பழம் வாங்க சென்றுள்ளார். இதனை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் இருசக்கர ஊர்தியில் வைக்கப்பட்டிருந்த பணத்தை திருடிக் கொண்டு தப்பியோடினர். பணம் காணாமல் போனதைக் கண்டு திடுக்கிட்ட சிதம்பரம் இதுகுறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தார்.